Sandra பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் பாவமாக இருந்தாலுமே ஒரு பக்கம் ஓவர் ஆக்டிங்காகவும் தான் தெரியுது. அப்படி என்ன நடந்தது அப்படின்னா, நேற்று நைட்டு தரமான சம்பவங்கள் வந்து நடந்தது. இந்த கமருத்தீனும் பாருவும் பண்ண எச்ச வேலையால் சாண்ட்ரா பார்த்திங்கன்னா வெளியே தள்ளப்பட்டு ரொம்ப வந்து ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷன் ஆகி ஹாஸ்பிட்டல்லாம் வந்து போயிட்டு வந்தாங்க. மூச்சு திணற மாதிரி ஐ ஃபிக்ஸ் மாதிரிலாம் வந்து பார்க்கறதுக்கே நம்மளுக்கே வந்து சங்கடமாக இருக்குது. என்னடா இந்த அளவுக்கு கேவலமாக இருக்காங்களே, ஒரு டாஸ்க்கு வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா நாயை விட மோசமாக வந்து பண்ணுறாங்களே, என்னடா இது மனசு பிறவிகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரியான கோவங்கள் வந்தது. அதே மாதிரி பார்வதி பேசுனதும் கமருத்தீன் பேசுனதும் உச்சம், கேவலத்தின் உச்சமாக தான் இருந்தது. இப்படி இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. நம்ம சாண்ட்ரா போயிட்டு திரும்ப வந்து வீட்டுக்கு உள்ளே வந்து வராங்க. வந்துட்டு பெட்டில் வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி வந்து படுத்துட்டு இருக்கும்போது நம்ம கமருதீன் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே உள்ளே இருக்க விருப்பம் இல்லாமல் வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்தவர் எதர்ச்சியாக தண்ணி குடிச்சிட்டு அப்படியே வந்து உள்ள ரூமுக்குள்ளே போகலாம், பெட்ரூமுக்குள்ளே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெட்ரூம் ஹாலுக்குள்ளே வந்து போகிறாரு. ஸோ அப்படியே வந்து ரூமுக்குள்ளே வந்து போகும்போது இப்படி போய் கதவை தள்ளுறாரு. இப்படி தள்ள ஆரம்பிக்கும் போதே, அதாவது இப்படி நடந்து கதவு கிட்ட போகும்போதே உடனே வந்து சாண்ட்ரா அங்கேருந்து வந்து கத்துறாங்க, ஆ ஆன்னு கத்துறாங்க, ஆ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க கத்துறாங்க. இவர் போய் என்னடா எதிரான்னு சொல்லிட்டு போய் கதவை திறந்து பார்க்குறாரு. நம்ம அக்கா பார்த்தீங்கன்னா கத்தின்னு போய் பெட்டுக்கடியில் போய் ஒளியிறாங்க பாருங்க. அதெல்லாம் வேறு லெவலில். சத்தியமாக சொல்கிறேன், ஆக்டிங்க்கு ஒரு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீட்டில் கண்டிப்பாக வந்து சாண்ட்ராவுக்கு வந்து நான் கண்டிப்பாகவே வந்து கொடுப்பேன். பல இடங்களில் அவங்களுக்குன்னு, அதாவது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது, பிரச்சனை வந்தது, அதை வந்து எல்லோரும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு நடந்தது வந்து ரொம்பவே வந்து ஒரு அநீதி தான். ஆனால் ஒரு லெவல் தான், நடிக்கிறது வந்து ஒரு அளவு தான். அளவுக்கு மீறி வந்து நடிக்கக்கூடாது. 100 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 1,00,000 ரூபாய்க்கு நடிக்குதுன்னு இந்த அக்கா என்ன அப்படி பண்ணிட்டாங்கன்னா, கத்தி தூக்கி நான் வந்துட்டேன் வேணுமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு க்ரியேட் பண்ணி ஒரு பெரிய ஒரு சின்னது ஒரு விஷயத்தை பெருசாக வந்து மாற்றி அது வந்து பூம் பண்ணி க்ரியேட் பண்ணி அதனால் வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டியை வந்து அவன் மேலே வந்து செட் பண்ணுது. அது வந்து எனக்கு வந்து எந்த விதத்துலையும் வந்து பிடிக்கல. அவங்களே பேச அவாய்ட் பண்ணிடலாம். தயவு செஞ்சு வராத, இதுக்கு முன்னாடி வந்து நிறைய இடங்களை வந்து சாண்ட்ரா பண்ணியிருக்காங்க, தயவு செஞ்சு வராத, போயிடு, இங்கே வராத, இந்த பக்கம் வராத, எனக்கு கோபமாக இருக்குது, நீ வராத அப்படின்னு சொல்ல நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளேயே அதை வந்து பண்ணுறாங்க. ஒருத்தர் கூட வந்து பேசி சண்டே ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ அவங்க வந்து பக்கத்தில் ரொம்ப தயவு செஞ்சு வராத வராத, அவங்க கூட பேச விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகிறாங்க. அட்லீஸ்ட் பேசாமையாச்சும் சைலண்டாக வச்சு படுத்துட்டு இருந்திருக்கலாம். இல்லை வந்து தயவு செஞ்சு வராத, உள்ளே வராத, எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு உன்னைய பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, தயவு செஞ்சு போயிருன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த கத்துனதெல்லாம் வந்து அது வந்து ஒரு ட்ராமாட்டிக்காக வந்து தெரிஞ்சுது. பட் இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு நம்ம பர்சனல் லைஃப்பில் ஒரு சில இன்சிடென்ட்ஸ்லாம் வந்து பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து இருக்கிறாங்க. ஒரு ஒரு விஷயத்தால் வந்து ரொம்ப வந்து மனதளவு வந்து அப்செட் ஆகிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அவங்கள பார்த்தாவே வந்து நம்மளை வந்து அடிச்சிருவாங்களோ, நம்ம ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து வந்து பயந்து அந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் நிறைய இதெல்லாம் வந்து பார்த்துருக்கேன். நிறைய இப்போ காட்சிகள்லாம் வந்து பார்த்துருக்கோம். அதனால் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சாண்ட்ரா வந்து ஆனால் இந்த இடத்துல சாண்ட்ரா பண்ணது ஏதோ ரொம்ப ஒரு ட்ராமாட்டிக்காக வந்து தெரிஞ்சுது. ஆனால் இந்த மாதிரி வந்து இருக்கிறாங்க. அது ரியலாக ஃபேக்கான்றது அடுத்த விஷயமா இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து இந்த ஒரு இடத்துல கமருத்தீனுடைய பேர் வந்து டேமேஜ். அதுக்குன்னு கமருத்தீன் என்ன நல்லவனா, அவன் பேர் வந்து டேமேஜ் ஆகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்கலாம். சத்தியமாக சொல்கிறேன், இவன் பேர் வந்து டேமேஜ் ஆனால் என்ன ஆகலாம் என்ன, இவன் பேசுகிற பேச்சுனா கண்டிப்பாக இவன் என்ன வேணாலும் ஆகட்டும், எப்படியோ ஒன்று போகட்டும், எவனோ அழிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான ரசிகர்களே வந்து அதை சாப்பிட விடுவாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டியை நம்மால் வந்து நைட்டு வந்து செட் பண்ணிங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், இது வந்து அவனோட லைஃப்பில் மிகப்பெரிய, அவனுடைய கெரியர்லேயே வந்து மிகப்பெரிய ஒரு ஆப்பு வந்து அவனுக்கு வந்து திருப்பி அடிக்க போகுது. அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டி. இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவிட்டியை இவன் வாழ்நாளே திரும்ப வந்து என்றைக்குமே வந்து அவன் பார்க்க முடியாது. அவ்வளோ கேவலமான ஒரு கெட்ட பேரை பார்த்தீங்கன்னா இவன் வந்து வாங்கிட்டான். ரொம்ப அசிங்கமாக இருந்தது. நீ வந்து காமம் பண்ணாமல் தான் குழந்தை பெற்றியா, உன் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணிருந்தா தெரியுமா, நீ எப்படி குழந்தை பெற்ற, நீ என்ன அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு பேச முடியல, என்னால் சொல்ல முடியல, சொல்ல முடியாத வார்த்தைகள், பேச முடியாத கொச்சை கொச்சையான கேவலமான வார்த்தைகளை கமருத்தீன் பேசுனதெல்லாம் பார்க்கும்போது செருப்பை கழட்டி தலைமையிலே நாலு வாங்கு வாங்கலான்ற அளவுக்கு வந்து கோவங்கள் வந்தது. பார்க்கலாம், வீக்கெண்டு வந்து வந்துருச்சு, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் ரொம்ப வெயிட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஆப்பு வந்து அவனுக்கு வந்து இருக்கணும். ஒன்று ரெட் கார்டு கொடுத்து வெளியில் இருக்கணும், இல்லை அப்படின்னா எலிமினேஷன் பண்ணி வெளியில் அனுப்பிச்சிடணும். இந்த தடத்தில் உள்ளே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவனை வந்து உள்ளே வச்சுட்ருப்பாங்க. ஏன் அப்படின்னா பிரஜின் வந்து வெளியில் இப்போ கூட வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதில் வந்து கண்டிப்பாக நான் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் வெளியே விட்டேன்னா தப்பிச்சிட்டான், நான் உள்ளே போனேன் அப்படின்னா தரமான சம்பவங்கள் இருக்குது, நான் யாருன்னு சொல்லி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து வெளியில் வந்து பயங்கரமாக பேசியிருக்காரு. பிரஜின் வந்து பேசுகிற ஆள் தான், சண்டை போடுற ஆள் தான், உள்ளே போனால் வந்து வச்சு செஞ்சு விட்ருவாரு. அந்த மாதிரியான மிகப்பெரிய ஒரு ரவுடி, பேப்பர் ரவுடின்னா வந்து பிரஜினும் ஒரு பேப்பர் ரவுடி தான், பொழந்து கட்டிடுவார். ஸோ உள்ளே போனோம் அப்படின்னா சண்டை இருக்குன்றனாலே டீம் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா கமருதீன் வந்து வெளியில் அனுப்பினா உள்ளே வச்சுக்கலாம், ஏதாவது வந்து நம்ம புதுசாக ஒரு கண்டென்ட் வந்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு பாரு ஒரு எலிமினேஷன் பண்ணி அனுப்பிச்சிட்டு கமருதீனை உள்ளே வைக்கணும், இல்லை கமருதீனை உள்ளே வச்சுட்டு பாரு வந்து ஒன்று கமருத்தீனை வெளியில் அனுப்பிச்சிட்டு பாரு உள்ளே இருப்பாங்க, இல்லை வந்து பாரு உள்ளே வந்துட்டு கமருத்தீன் வெளியே போவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருப்பதை போல தான் எனக்கு வந்து தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் சரியான ஒரு பாடமானது கமருத்தீனுக்கு எடுக்கப்பட வேண்டும். அதை வந்து நான் ரொம்பவே வந்து ஈகராக எதிர்பார்த்துட்ருக்கேன். பார்ப்போம்.